தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? அனைவருக்குமே இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். ஏசப்பா இன்னைக்கு ஒரு அழகான நாளை நமக்கு கூட்டி கொடுத்துருக்காங்கல்ல, அதற்கு நம்ம ஏசப்பாவுக்கு நம்ம நன்றி சொல்வோம். நம்ம ஏசப்பாவின் பிள்ளைகளாக இருந்தாலும் கூட நம்மளுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்களும் நடக்கிறது, பல துக்கமான காரியங்களும் நடக்கிறது தானே. ஆமாம், நம்மளோட வாழ்க்கையிலையுமே பல குறைகள் இருக்குது. நம்மளுடைய நான் பல வேலைகளை நாம் நினைப்போம், நமக்கு ஏன் இப்படிப்பட்ட குடும்பம், ஏன் நம்ம யாருமே புரிந்து கொள்ள மாட்றாங்க, முக்கியமாக ஏன் என்னுடைய பெற்றவர்கள் புரிந்து கொள்ள மாட்றாங்க, என்னுடைய பிள்ளைகள் ஏன் என்னை புரிந்து கொள்ள மாட்றாங்க, ஏன் நான் சொல்வதை கேட்க மாட்றாங்க, ஏன் என்னுடைய கணவர் இப்படி இருக்காங்க, ஏன் என்னுடைய மனைவி இப்படி இருக்காங்க, ஏன் என்னுடைய உறவினர்கள் இப்படி இருக்காங்க என்று சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளுமே வருத்தப்பட்டது உண்டு. ஆனால் இப்படிப்பட்ட மனிதர்களை அனுமதித்தவர் நம் ஆண்டவர் தான். ஏனென்றால் நாம் இப்படிப்பட்ட குறைகளை நாம் நிறைவாக்க வேண்டும் என்பதுதான் ஏசப்பாவினுடைய விருப்பம். அதை எப்படி நிறைவாக்க வேண்டும் என்றுதான் இன்று ஏசப்பா நமக்கு இன்னைக்கு சொல்லித்தர போறாங்க. அதற்கு நம்ம நீதி தலைவர்கள் அதிகாரம் 1 இறைவசனங்கள் 11 முதல் 15 வசனங்களை நம்ம வாசித்து பார்ப்போம். அதுல நம்ம அக்சாலை பற்றி நம்ம பார்க்குறோம். அந்த அக்சாள் திருமணமாகி செல்லும்போது அவங்க அப்பா அக்சாளுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா வறண்ட நிலங்களை கொடுக்குறாங்க. ஆனாலுமே இந்த அக்சாலும் சரி, அக்சாலுடைய கணவரும் சரி, அவங்க நமக்கு வறண்ட நிலத்தை கொடுத்துட்டாங்களே, நம்மளை ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு அவங்க வந்து அவங்க அப்பாவை திட்டலை, அவங்க மாமாவை திட்டலை. அவங்க வந்துட்டு அவங்க மாமா கிட்டே அவங்க அக்சாள் போய் கேட்குறாங்க, எனக்கு வறண்ட நிலத்தை கொடுத்தீங்க, அதை சரி செய்வதற்கு எனக்கு நீங்கள் நீரூற்றுக்களையும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட போய் அவங்க கேட்குறாங்க. உடனே அவங்க அப்பா அவங்களுக்கு நீரூற்றுக்களையுமே கொடுக்குறாங்க. ஆமாங்க, நம்மளுடைய வாழ்க்கையிலையுமே இந்த வறண்ட நிலம் போல பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்து கொண்டே இருக்கு. நாம் இதை புலம்புறதுனாலேயோ இதை பற்றி கவலைப்படுவதனாலேயோ நம்மளுடைய எந்த விதமான பிரச்சனைகளுமே தீர்வாகிறதே இல்லை. இதனால நம்மளுடைய உள்ளங்கள் பாதிக்கப்படுகிறது, நம்மளுடைய உடல்நலம் பாதிக்கப்படுகிறது. நாம் அக்சாலை போல ஞானமாய் நாம் செயல்பட வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குறைகளையுமே நம்ம ஆண்டவரிடத்துல நம்ம தெரியப்படுத்தணும். ஏசப்பா, என்னுடைய கணவர் இப்படி இருக்காங்கப்பா, அப்பா என்னுடைய மனைவி இப்படி இருக்காங்கப்பா, என்னுடைய பிள்ளைகள் இப்படி இருக்காங்கப்பா, என்னுடைய பெற்றவர்கள் இப்படி இருக்காங்கப்பா, ஏசப்பா இவங்க கிட்ட நான் எப்படி பழகணும் ஏசப்பா, அப்பா ஆண்டவரே என்னுடைய குறைகளை நிறைவாக்க நான் என்ன செய்யணும் ஏசப்பா, நான் எதுல மாத்திக்கணும் ஏசப்பா, அப்பா நீங்க அக்சாளுக்கு அந்த நீரூற்றுக்களை கொடுத்தீங்களப்பா, அப்பா எனக்கும் ஆண்டவரே நான் ஞானமாக செயல்படுவதற்கு எனக்கும் அந்த நீரூற்றுக்களை எனக்கு என்னுடைய உள்ளத்துல நீங்க கொடுங்க ஏசப்பா. நான் சோர்ந்து போகும்போதெல்லாம் இந்த நீரூற்றுக்களால் என்னை நிரப்புங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி நம்ம இனிமே நம்ம ஜெபிப்போமா?
நம்மளுடைய குறைவுகளை நினைத்து நாம் கவலைப்படுவதால் நாம் பல வேளைகளில் சாத்தானுடைய தந்திரங்களுக்கு நாம் ஆளாகி விடுகிறோம். இனிமேல் நாம் அப்படி இருக்கக்கூடாது. இனிமேல் நாம் விழித்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் நமக்கு குறைவுகளை கொடுத்ததை அதை நிறைவாக்க வேண்டும் என்பதுதான். ஆண்டவர் நமக்குள் இருந்தால் இந்த உலகத்தில் முடியாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. நம்முடைய பிள்ளைகளை மாற்ற ஆண்டவரால் முடியும், நம்மளுடைய வார்த்தைகளால் முடியாது. நம்முடைய கணவரையுடைய மனைவியை பெற்றவர்களை மாற்ற ஆண்டவரால் முடியும், நம்மளுடைய வார்த்தைகளாலும் நம்மளுடைய முயற்சிகளாலும் முடியாது என்பதை நாம் உறுதியாக நம்பி இந்த வேளையில் நாம் அனைவரும் அக்சாளை போல ஞானமாக நாம் ஆண்டவரிடத்தில் நாம் நம்முடைய வாழ்க்கையை நிறைவாக்க நாம் ஞானத்தை கேட்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஏசப்பா, அப்பா எங்களுடைய வாழ்க்கையில அப்பா நீர் கொடுத்த அனைத்து குறைவுகளுக்காக உமக்கு கொடான கொடை நன்றி ஏசப்பா. அப்பா நீ சொல்லியிருக்கீங்களா ஆண்டவரே, அப்பா திராணிக்கு மேல் நான் உன்னை சோதிக்க மாட்டேன் என சொல்லியிருக்கீங்களப்பா. அந்த இறை வசனத்தின்படி எங்களுக்கு எது ஆண்டவரே ஏசப்பா எங்களுடைய வாழ்க்கையில் போராட முடியுமோ அந்த அளவிற்கு தானே அப்பா எங்களுக்கு சோதனையை கொடுத்திருக்கீங்க ஆண்டவரே. நீ சோதனையை கொடுப்பவர் மட்டும் அல்ல ஆண்டவரே, அதனை சரி செய்வதற்கு தேவையான வழிகளையும் கொடுத்திருக்கீங்க அப்பா. ஆனால் நாங்கள் தான் ஆண்டவரே அந்த வழிகளை ஆண்டவரே தேடாமல் ஆண்டவரே எங்களுடைய சொந்த முயற்சிகளிலே தேடி தேடி எங்களுடைய வாழ்க்கையை இன்னும் பிரச்சனைகளுக்குள்ளாக்குகிறோம் ஆண்டவரே. இனிமேல் நாங்கள் அப்படி இருக்கக்கூடாது ஏசப்பா. அப்பா ஆண்டவரே ஏசப்பா எங்களுடைய வாழ்க்கையினுடைய பிரச்சனைகளை ஆண்டவரே குறைவுகளை நிறைவாக்க அப்பா நீர் வைத்திருக்கிற வழிகளை எங்களுக்கு காட்டுங்க ஏசப்பா. அப்பா ஆண்டவரே நீர் ஆண்டவரே எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கப்பா. அப்பா எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு குறைவுகளையும் நாங்கள் இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள்ட்ட போய் சொல்லக்கூடாதுப்பா. நாங்கள் யார்கிட்டையும் நாங்கள் போய் புலம்பக்கூடாதுப்பா. உங்களோட பாதத்தில் நாங்கள் அமர்ந்து ஜெபிக்கணும். அதிகாலையில் எழுந்திரிச்சு நாங்கள் ஜெபிக்கணும் ஏசப்பா. ஆண்டவரே இந்த நாளில் ஆண்டவரே இந்த குறைவுகள் எல்லாம் நிறைவாக்க நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்மிடம் ஆலோசனை கேட்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றுங்க. நாங்கள் அக்சாளை போல நாங்கள் ஞானமாக இருந்து ஆண்டவரே ஏசப்பா அந்த நீரூற்றுக்களை கேட்டு ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையை வளமாக்க எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே இனிமேல் நாங்கள் கவலைப்பட்டதெல்லாம் போதும் அப்பா, புலம்பினதெல்லாம் போதும் ஆண்டவரே. இனிமேல் எங்களுடைய வாழ்க்கை ஒரு பிரகாசமாக இருக்க வேண்டும் ஆண்டவரே. இனிமேல் நாங்கள் குறைவுகளை நினைத்து கவலைப்படக்கூடாது. குறைவுகளுக்காக நாங்கள் ஸ்தோத்திரம் சொல்லி ஆண்டவரே ஏசப்பா அந்த குறைவுகளை நிறைவாக்க நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும் ஆண்டவரே. அதற்கு தேவையான மன தைரியத்தினை எங்கள் ஒவ்வொருவருக்குமே கொடுங்க ஏசப்பா. மேலும் ஆண்டவரே எங்களுடைய திருச்சபை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆண்டவரே திருத்தந்தை, கர்தினால்மார்கள், ஆயர்கள், குருக்கள் ஒவ்வொருவருக்காகவுமே நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுடைய குறைவுகளை நிறைவாக்குவதற்கு தேவையான ஞானத்தை நீர் அவர்களுக்கு கொடும் ஆண்டவரே ஏசப்பா. கத்தோலிக்க திருச்சபையையும் ஆண்டவரே இருக்கக்கூடிய குறைகள் அனைத்தையுமே நீர் நிறைவாக்க ஆண்டவரே நீர் ஒவ்வொருவரோட இருந்து நீர் செயல்படுங்க அப்பா. ஒவ்வொரு மக்களையுமே நீங்கள் ஆசீர்வதிங்க. நீங்கள் இப்படி செய்பவதற்காக உமக்கு கொடான கொடை நன்றி ஏசப்பா. எங்களுடைய எளிய ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.